அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் இவரை வந்து ஒவ்வொரு ராசி லக்னத்தார் வந்து தரிசிட்டு வந்தால் என்ன கொடுப்பார், அவர் வந்து என்ன கொடுப்பதற்காக கையளிக்கப்பட்டிருக்கிறது அவரிடம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு அந்த அப்பன் திருவண்ணாமலை திரு அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் அவர்கள் அந்த சிவன் வந்து எந்த விதமான பலன்களை வரன்களை இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு அளிப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சிவனுக்கு வந்து இப்ப சொல்ல போற பலன்கள் மட்டும் கிடையாது. சிவன் அப்படின்னாலே உண்டு ஆதி முதல் அந்தம் வரை திருமந்திரம் பாராட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா, கடவுளை அடைவது, அந்த சிவனை அடைவது எவ்வாறு, அந்த சிவனை அடைந்தால் எவ்வாறு வீடு பேர் கிடைக்கும், அந்த தியானத்தின் மூலம் அந்த யோகம் மூலம் அந்த சகஸ்ர ஸ்தானம் வரைக்கும் எப்படி வந்து சிவன் வந்து எடுத்துட்டு போய் உங்களை உட்கார வைப்பார், இந்த உலகத்தையே உட்கார்ந்த இடத்துல எப்படி பார்க்க முடியும், நட்சத்திரம் வரைக்கும் எல்லாமே உலகம் முழுவதும் மேலே இருந்து பார்த்தா எப்படி தெரியும், இவ்வளோ பெரிய விஷயத்தையெல்லாம் அருளக்கூடிய அந்த மகான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஆனால் நம்ம வந்து இந்த ராசி பிரகாரம் லக்ன பிரகாரம் பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா. இந்த விருச்சிக ராசி சாதாரண மனுஷங்க தானே நம்ம. இந்த விருச்சிக ராசி லக்னம் மெயின், இவங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாரு, அங்கே போனால் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் தசை நடத்தும் கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டும்தான் சிவனாலயம் மட்டும் இல்லை, எந்த ஆலயம் போனாலும் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுக்கு வரணும், அருளப்படணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வேணும், கரெக்டாக நம்மளை வந்து சேரணும், கடவுள் அருள் நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலே தசை நடத்தும் கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் அதிதேவதை வணங்கினால் மட்டும்தான் கிடைக்கும். அதர்வைஸ் சிவனையே கூட்டிகிட்டு வந்து கட்டி போட்டு அந்த சிவனை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு பூஜை பண்ணால் கூட கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. சிவன் மட்டும் இல்லை, பெருமாளை கூட்டின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டாலும் ஒன்றுமே வேலைக்காகாது. எல்லாமே தசா நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் இருக்கிறது. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்துதோ அதை எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்னு அந்த காணொலி லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குதல் வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்னும் கொடுத்துருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். அதுக்கு கீழே இந்த காணொலியோட லிங்க் இருக்கு, போய் பார்த்து அந்த கிரகத்தை வணங்குங்க. அப்பத்தான் கடவுளால் கூட ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த திருவண்ணாமலை சிவன் அண்ணாமலையார் அவர்கள், திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் திருவண்ணாமலை சிவன் அவர்கள் இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வழங்குவார், அவருக்கு என்ன கையளிக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியிலேருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சோங்களேன், இந்த லக்னத்திலேருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இந்த சிம்மம் வந்து வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், சூரியன், சிவன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? திருவண்ணாமலை மட்டும் போய் வணங்கினால் மட்டும் இந்த பலன்கள் வந்து கிடைக்காதுன்னு கிடைக்கும்னு கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் வணங்கினா கூட இது கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மனசில் வந்து நிறுத்திக்கங்க. ஓகேவா? ஆனாலும் திருவண்ணாமலை அப்படிங்கிறது மிக மகிமை வாய்ந்த விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா இதில் மேக்சிமம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சிவன் என்ன வழங்குவார் அப்படின்னா, தொழிலை கொடுக்கக்கூடியவர் அவர்தான். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்யணுமா, வேலை செய்யணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் டிசைட் ஆகும். ஓகேங்களா? ஒரு வேலைக்கு போய் வேலைங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயான போய் கை நீட்டி சம்பளம் வாங்குறது தானே. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்யராஜ் பாட்டில் பாடுவார்ல, பிறந்ததுலேருந்து எல்லாருக்கும் அடிமை, அப்பா அம்மாவுக்கு அடிமை, வாத்தியாருக்கு அடிமை, அப்புறம் காலேஜில் ப்ரொஃபஸருக்கு அடிமை, இந்த மாதிரி அப்புறம் வேலை செய்கிற இடத்துல முதலாளிக்கு அடிமை, இப்படி சொல்லுவார் இல்லைங்களா? வேலை செய்கிறதுங்கிறது கை நீட்டி சம்பளம் வாங்குறது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஜாதகத்தில் வேலைக்கு போவீங்களா தொழில் செய்வீங்களா அப்படிங்கிறது அங்கே தான் முடிவாகும். ஓகேங்களா? தசா நடத்துகிற கிரகம் ரொம்ப வேலை செய்யும் அதில். இதில் வந்து நீங்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா, தொழில் செய்ய உங்களுக்கு அருளப்பட்டிருக்கும் பட்சத்தில் தான் உங்களால் தொழிலே செய்ய முடியும். அப்போ அந்த தொழில் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு நல்லா வரணும். நஷ்டமாகுது தொழில் சார்ந்த விஷயம், இல்லை புதிய தொழில் தொடங்கணும், தொழில் சார்ந்த விஷயத்துல நஷ்டமாயிட்டே இருக்குது, புதிய தொழில் தொடங்கணும், இல்லைன்னா தொழில் வந்து வளர்ச்சி அடைய மாட்டேங்குது, ஒரே மாதிரி அப்படியே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னாலே அவர் இடம் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. திருவண்ணாமலை சிவன் அருளினால் மட்டும்தான் உண்டு. அப்புறம் எவ்வளவோ வேலை செய்வீங்க, எவ்வளவோ வேலை செய்வீங்க, எவ்வளவோ கஷ்டப்படுவீங்க. பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். எவ்வளோ வேலை செய்வீங்க, கஷ்டப்படுவீங்க, ஒரு சாதனை பண்ணியிருப்பீங்க, ஒரு கண்டுபிடிப்புகளை செஞ்சிருப்பீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாதிக்கணுன்ற மோட்டிவ்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கீகாரம் கிடைக்கலன்னா அவர் தான் கொடுக்கணும், சிவன் தான் கொடுக்கணும். சகலவிதமான விஷயங்களிலும் செய்த செயலுக்கு அங்கீகாரம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்கார். ஓகேங்களா? அப்புறம் எது எடுத்தாலும் ஒரு தாமதம், தடைகள், காரிய தடைகள், நடக்காம போறது, ஃபெயிலியர் ஆகுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இருக்காது. அதெல்லாம் உடஞ்சி போயிட்டு ஓடி போயிடும். வெற்றிகள், உங்களுக்கு வெற்றி வேணும்னாலே அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. வெற்றி ஸ்தானம் 10ஆம் இடம், உச்சி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், இதெல்லாம் வேணும்னா நீங்க வந்து அங்கத்தான் போயாகணும். இதெல்லாம் அங்க போயிட்டு நல்லா வேண்டிட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் நடக்க துவங்கும். தசா நடத்தும் கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க கர்மா பிரகாரம் தான் வேலை செய்யும், அது வேற விஷயம். பட் இருந்தாலும் இவரை சுபத்துவப்படுத்த படுத்த 10ஆம் இடம் சுபத்துவமாகும். 10ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த புகழ், கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் மாமியார் சொத்து அல்லது மனைவி சொத்து, இதுல வந்து கிடைக்காம தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா இங்க போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு வழி பிறக்கும், கிடைக்கிறதுக்கான வழி பிறக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு, அதிகார பதவி, ஆளுமை மிக்க பதவி, இதெல்லாம் கிடைக்கணும், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலே சிவனை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடைச்சிடும். அதுல இருக்கிற தடை வந்து உடைஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தத்து குழந்தை எடுப்பதற்கு ரெடியாக இருப்பீங்க. எனக்கு வந்து குழந்தை இல்லை முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலி அப்ளை பண்ணியெல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முடிவு பண்ணியிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகும், இல்லைன்னா கிடைக்காது, நினச்ச மாதிரி அமையாது. இது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தத்து குழந்தை சமாச்சாரத்தை வந்து ஒழுங்கு பண்ணணும், சரி பண்ணணும், சரியான முறையில் கிடைக்கணும், அது வந்து நிலைக்கணும். நம்மளுக்கு பெத்த குழந்தை மாதிரி அந்த பாசம் அந்த குழந்தை காட்டணும், அந்த குழந்தை மேலே நீங்கள் வந்து பாசம் காட்டணும் அப்படின்னா இவர் மட்டும்தான் அருள்னா மட்டும்தான் உண்டு உங்களுக்கு. இந்த விருச்சிக ராசி மெயினாக விருச்சிக லக்னம். அப்படி ராசி 50% தான், லக்னம் 100% இல்லை 1000% அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் மேன்மை பொருந்திய செயல்கள். இவன் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக செயல்பட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே இப்போ அப்படியே ஆப்போசிட் வாங்க. மேன்மை பொருந்திய செயல்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை பொருந்தியதாக இருக்கணும் அப்படின்னா அவரு தான் கொடுக்கணும். அப்புறம் விவசாயம் செழிக்கணும். விவசாயம் வந்து தொய்வா இருக்குது, விவசாயத்துல நஷ்டம் வருது, விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இல்லை, விவசாயம் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ஆனால் வந்து அதில் வந்து கை கொடுக்க மாட்டேங்குதுனாலும் திருவண்ணாமலை சிவன் தான் கொடுக்கணும். அப்புறம் நிறைய மருந்து சாப்பிட்றீங்க பாருங்க, நிறைய மருந்து மாத்திரை ஏகப்பட்டதாக எடுத்துக்கிற ஆளுங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த மருந்து மாத்திரையெல்லாம் நிறைய ஒரு ஒரு சாப்பாடு காலையில் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க சில பேர்லாம். அந்த எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகணும். அது எப்படி கண்ட்ரோல் ஆகணும்லாம் தெரியாது. ஆனால் அது அந்த அளவுக்கு இருக்கிறது வந்து கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு வந்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். என்ன நடக்கும்? ஒருவேளை அது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை வந்து அதை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வழிகள் பிறக்கலாம். ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம், அந்த மாதிரி கூட ஆகலாம். அதனால நிறைய அந்த மாத்திரை மருந்து எடுத்துக்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா அது வந்து குறையும். என்ன நடக்கும்? கிட்னி பாதிப்பு வரும் இல்லையா? நிறைய மாத்திரை மருந்து சாப்பிட்டா அதுதானே நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தியாக மனப்பான்மை அவர் கொடுப்பாருங்க. போனா எதையும் தியாகம் செஞ்சு பாருங்க, தியாகம் செஞ்சு பாருங்க, அளவிட முடியாத மகிழ்ச்சிக்கு நீங்க ஆளாவீங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த தியாக மனப்பான்மை அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய, அதாவது ஏமாற்றுபவன் வாழ்வான், ஏமாறுபவன் இடத்தில் அவன் இதயத்தில் கடவுள் குடியிருப்பான்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இந்த தியாகம்லாம் யாரா நீ அப்படின்லாம் கேட்காதீங்க. அந்த தியாக மனப்பான்மை அவ்வளோ பெரிய விஷயம். அந்த தியாக மனப்பான்மை வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்களை வந்து விட்டு கொடுக்கவே முடியாது உங்களால். ஒரு இப்போ வச்சுங்களேன், சிகரெட் அடிக்கிறது கூட வச்சுக்கலாம். ஒரு சிகரெட் அடிக்கிறது இல்லை, ஒரு சில விஷயங்கள் பழக்க வழக்கத்தை வந்து விடவே முடியல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, சுய கட்டுப்பாடு வந்துடும். அவர்கிட்ட எந்த அளவுக்கு அவரை வந்து தரிசனிக்கிறீங்களோ, சிவனாலயத்தில் போனாலே போதும், சிவனாலயம் போனாலே இது நடக்கும். திருவண்ணாமலை அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிமை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. சுய கட்டுப்பாடு, அந்த சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது அளப்பிற முடியாத அளவுக்கு வந்துடும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் அங்கே போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை போனால் ரொம்ப நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 சூரிய ஹோரை, அதில் போனீங்கன்னா அளவிட முடியாத அளவுக்கு வைப்ரேஷன் உங்களை வந்து தாக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு உடம்புல ஏறும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த அளவுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார தோரணை வந்து வந்துடும். அதிகார தோரணை பார்த்தாலே பயப்படுற மாதிரி அடுத்தவங்க, ஒரு மிடுக்கு அது வந்து கம்பல்சரி வந்துடும். பிரபுத்துவம், ஒரு எதுலேயும் வந்து ஒரு தலைமை வகித்து வழி நடத்துதல், அந்த அளவுக்கு அந்த ஒரு பிரபுத்துவம் வந்து வந்துடும். அதே மாதிரி எந்திரங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் இது எல்லாமே சித்தியாகும் அங்கே போனீங்கன்னா. இதில் அது விருப்பப்படுறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரம், எந்திரம், தந்திரம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சித்தியாகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் பாருங்க, மெடிடேஷன், தியானம். அதாவது மிக உயரிய ஒளி, மன இருளை போக்கி மிக உயரிய ஒளி எனும் ஞானத்தை அடைவது அங்கதான் இருக்கு. இதுக்கு மேல அதை பத்தி சொல்ல வேண்டாம். அந்த ஞானமே வந்து அங்க அவர் தான் கொடுக்கணும் உங்களுக்கு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் மெயின், ஓகேங்களா? இவங்க வந்து அங்க போக போக இது வந்து நடக்கும். இது வந்து எதை நோக்கிய பயணம் அப்படின்னா பயப்படாதீங்க, துறவரம் நோக்கிய பயணம் வந்து அதுல இருக்கு. அந்த 10ஆம் இடத்துல வந்து இருக்கு. உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியணுமா, அவரு தான் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு புரிய வைப்பாரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இந்த தொடை சார்ந்த விஷயம், தொடை வந்து வலிக்குது, அந்த தொடை வரைக்கும், அந்த இடுப்புக்கு கீழே இருந்து அந்த தொடை வரைக்கும் அதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சால்வ் ஆகும். எப்படி அந்த பாகத்துக்கு உரியது 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அப்புறம் ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறீங்க, ஒரு 20 பேரை வச்சு வேலை வாங்குறீங்க, சரியா மெயின்டைன் பண்ண முடியல, உங்களால சிக்கல் வருது. அதுல வந்து சரியான முறையில் வந்து கண்காணிச்சு சரியான ஒரு ஒரு வரமுறையை வந்து யூஸ் பண்ணி அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அவரை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஞானம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி செய்த பாவத்தை ஒழித்தல். நீங்க பாவம் செஞ்சீங்கன்னு நான் சொல்ல, முன்னோர்கள் செய்த பாவம் அப்பன் செஞ்ச பாவம் பிள்ளைக்குன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அது எதனாலையோ அந்த பாவம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சோங்களேன், அந்த தசா நடத்தும் கிரகம் அது வந்து கரெக்டாக எடுத்து கையில் வேலை செய்யும். ரொம்ப புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த பாவம் அந்த கர்மா சார்ந்த விஷயம் வர்றதுனால பாவ புண்ணியம் வந்து அளவீடுகள் வந்து இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கை அது பிரகாரமும் நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் செய்த பாவத்தை ஒழித்தல் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் அங்கே போக போக வணங்க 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 எதிரிகளுக்கெல்லாம் தலைவனாகலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. சாமர்த்தியமும் அங்கிருந்து தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் உங்கள் குலம் பாரம்பரியமிக்க நீங்கள் எந்த குலத்தை சார்ந்தீங்களோ அந்த குலத்துக்கே வந்து மிகப்பெரிய விளக்காக திகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து அவரை தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலத்துக்கே நீங்கள் வந்து மிகப்பெரிய முதன்மையானவனாக குல விளக்காக நீங்கள் வந்து திகழ்வீர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர் எப்படி வணங்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செந்தாமரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கிற தாமரை, செவ்வரளி, அது கூட வச்சு வணங்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கம் வைக்கிறாங்க, அப்புறம் வில்வம் வந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வச்சு வணங்கலாம். அதே மாதிரி கோதுமை வந்து அவரோட தானியம். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 அந்த சூரிய ஓரையில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையை ஊற வச்ச வாட்டரை வந்து குடிக்கலாம். இது எல்லாமே வருங்க. இப்போ என்ன சொன்னனோ அது எல்லாமே உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுமா? கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா கிடைக்கும். சூரியன் வலுவாக இருக்கணுங்க. சூரியனும் வலுவாக இருக்கணும், செவ்வாய் தொடர்பு கொள்ளணும், அதில் சுபத்துவமாக இருக்கணும். அதே மாதிரி குரு ஓரளவுக்கு அது உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை நிச்சயம் உண்டு. அது வந்து அந்த தூண்டுகோலாக அமையணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த கோதுமை வாட்டர் அதை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி அந்த கோதுமையில் வந்து பதார்த்தம் பண்ணி ஒரு பூரியோ ஒரு சப்பாத்தியோ பாயாசமோ ஏதோ ஒன்று, கோதுமை அல்வாவோ இது மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு அந்த அப்பனுக்கு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி வெள்ளெருக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வச்சு வளர்க்குறது. வெள்ளெருக்கன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட சமித்து அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. அது வந்து சிவன் கோயிலில் நட்டு வச்சு வளர்க்கலாம். நல்லா பாதுகாக்கணும். நட்டு வச்சுட்டு விட்டு வந்து காஞ்சி போயிடக்கூடாது. காஞ்சி போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு, குலமே தலைக்குங்க, வம்ச விருத்தி உண்டாகுனே அருளப்படுகிறது. இந்த விருட்ச சாஸ்திரம் அப்படி வந்து சொல்லுது. வீட்டு பக்கம் வச்சு வளர்க்கலாம், அடிக்கடி அதை பார்க்கலாம், பராமரிக்கணும் நல்லா. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். வீட்டு பக்கத்திலேயே கூட இருக்கிற சிவனையும் வணங்கலாம். திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அந்த அருணாச்சலேஸ்வரர் வந்து மிகப்பெரிய ஒரு மகிமை வாய்ந்தவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.